பக்தி யோகம் அப்படின்னா என்னன்னு சிந்திக்கலாங்க. ஒருத்தர் ஒரு செல்போன் வச்சிருக்கிறாரு. திடீர்னு காணாம போச்சு. தேடுறாரு. செல்போன் கையில தான் வச்சிருந்தேன், எப்போ மிஸ் பண்ணேன்? ஒருவேளை பஸ்ஸில் வச்சிருப்பனோ, இல்லை கார்ல வச்சிருப்பனோ, இல்லை பாத்ரூம் போன அங்கே வச்சிருப்பனோ அப்படின்ட்டு தேடுறாரு. பாத்ரூம் போய் பார்க்குறாரு, பஸ்ஸை பார்க்குறாரு, காரை பார்க்குறாரு, அவர் போன இடமெல்லாம் போய் போய் பார்க்குறாரு. நான் இங்கே வச்சிருப்பேன், நான் அங்கே வச்சிருப்பேன், நான் பாருங்க, நான் அங்கே வச்சேன், இல்லை இல்லை நான் இங்கே வச்சேன். அந்த நான் இருக்கிற வரைக்கும் தேடிட்டு இருப்பாரு. இறைவனை பத்தி நினைக்கவே மாட்டார். நான் எங்கெங்கெல்லாம் வச்சேன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லும் பொழுது அப்பதான் இறைவன் வருவார். உடனே இறைவா, அவர் மதத்தில் அவர் நம்புற இறைவன், அந்த பேரை சொல்லி, இறைவா என் செல்போன் காணாம போச்சு இறைவா, கண்டுபிடிச்சு கொடு இறைவா, இறைவா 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 இறைவா. அப்ப பாருங்க, அந்த செல்போன் கிடைக்கிற வரைக்கும் அப்படியே பக்தி மயம்தான். இறைவா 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 இறைவா, கடவுளே கடவுளே, எங்க போச்சு தெரியலையே, கடவுளே கடவுளேன்னு தேடிட்டே இருப்பார். கடவுளை கூப்பிட்டே இருப்பார். அந்த நாடி நரம்பு புத்தி வேற எதை பத்தி சிந்தனை, இறைவா செல்போனை கண்டுபிடிச்சு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாருங்க. கேட்டுட்டே இருக்கிறார், நினைச்சிட்டே இருக்கு, இறைவா இறைவா இறைவா, கடவுளே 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 அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கே செல்போனை பார்த்துட்டாரு. பார்த்து அடுத்த நிமிஷம் இறைவனை காணாம போயிடுவார், இறைவனை மறந்துடுவார். ஐயோ என் செல்போனு, அது வரைக்கும் இறைவன் வேணும். பார்த்தோன்னா ஏன் செல்போனு, அப்பா ஏன் செல்போன் கிடைச்சிருச்சு, நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன், அப்பா ஒன்றும் உடையில, ஓ இங்கே தான் வச்சனா மறந்துட்டேன் அப்படின்ட்டு அது வாட்டுக்கு போவாங்க. அப்போ இறைவன் என்ன தெரியுமா பண்ணுவார், மேல இருந்துட்டு, டேய் நான் தானே கண்டுபிடிச்சு கொடுத்தேன், அரை மணி நேரமே என்னை கூப்பிட்டியாடா, உன்னை ஹெல்ப் பண்ணி பார்க்க வச்சனே, ஒரு மரியாதை இல்லை, ஹே நான் தான்டா அப்படிம்பாரு. நம்ம கண்டுக்க மாட்டோம். நம்ம அடுத்த உடனே என்ன பண்ணலாம், இன்னும் செல்போன் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு புரிதலுக்காக சொல்றேன். இதாங்க இப்போ இருக்குது, இப்போ இருக்கிற பக்தி இவ்வளோதாங்க.